தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம்.
ஆன்மீக நகரமான திருவண்ணாமலையில் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவைச் சேர்ந்த பக்தர்கள் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் உள்ளூர் மக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒருவர் தெலுங்கு மக்களின் குலதெய்வம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் என்று கூறியதால் கடந்த சில ஆண்டுகளாக தெலுங்கு மொழி பேசும் பக்தர்கள் பௌர்ணமி இல்லாத நாட்களிலும் திருவண்ணாமலைக்கு தொடர்ந்து படையெடுத்து வருகின்றனர். வார இறுதி நாட்களில் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வெளிமாநில பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருவதால் உள்ளூர் மக்கள் சாமி தரிசனம் செய்ய பல மணி நேரம் காத்திருக்கும் சூழல் உருவாகிறது.
உள்ளூரில் இருக்கின்ற எங்களை போன்ற உள்ளூர் வாசிகள், தினந்தோறும் கோயிலுக்கு சென்றவர்கள், வாரந்தோறும் கோயிலுக்கு சென்றவர்கள், அண்ணாமலையாரே விதி என்று வாழ்ந்தவர்கள் எல்லாம் இன்று அண்ணாமலையார் கோயிலில் வெளியிருந்து கோபுரத்தை மட்டும்தான் பார்க்க முடிகிறது.
வெளிமாநில பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருவதால் கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகிறது.
திருவண்ணாமலை வாசிகள் வந்து அதிகப்படியான போக்குவரத்து நெரிசல்களும் கோயிலுக்கு வந்து நாங்கள் போயிட்டு பார்க்கற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதே போல் அதுக்கு வந்து கோயில் நிர்வாகம் வந்து அதுக்கு சரியான ஒரு தீர்வு கொடுக்கணும். உள்ளூர்வாசிகளுக்கு வந்து உள்ளூர் ஆதார் கார்டை கொடுத்தாலே உள்ள அனுமதிக்கிற மாதிரி ஒரு பாதையை ஏற்படுத்தி கொடுக்கணும்.
வெளிமாநில பக்தர்கள் வருகையை நெறிப்படுத்த வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநில அரசுக்கும் திருவண்ணாமலையில் வசிப்போர் கோரிக்கையை முன்வைக்கின்றனர்.
அவருக்கு சார் ஒன்றும் தெரியாது.
இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியும் பாலாற்றில் அணை கட்டவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கூறிய குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் துரைமுருகன் அளித்த பதிலே இவை. வேலூர் மாவட்டத்தில் எட்டு வழித்தடங்களுக்கான புதிய பதினெட்டு மினி பேருந்துகளை நீர்வளத்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சர் துரைமுருகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் துரைமுருகனிடம் திமுக கூட்டணியில் பாமக இணைகிறதா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு தேர்தலுக்கு இன்னும் நிறைய நாட்கள் உள்ளது என்றும் இப்போது என்ன அவசரம் என்றும் பதில் கேள்வி எழுப்பினார்.
எவ்வளோ நாளுக்கு எலெக்ஷன் நீங்க தான் ஜல்லிக்கட்டு கட்டுறீங்க.
திமுக ஆட்சியில் துப்பாக்கி கலாச்சாரம் தலை தூக்கி உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த அமைச்சர் துரைமுருகன், அதிமுக ஆட்சி காலத்தில்தான் தூத்துக்குடியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற்றது என்று கூறினார்.
லட்சக்கணக்கான பேர் அதுல எத்தனை பேர் இருந்தான்? அது போய் பார்த்தாரு, அவர் ஆட்சியில் தான் நடந்தது.
முன்னதாக தனக்கு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக பத்திரிகைகளில் தவறான செய்தி வெளியிடப்பட்டதாகவும் அவ்வாறு உறுதிப்படுத்தாமல் செய்தி வெளியிட வேண்டாம் என்றும் அமைச்சர் துரைமுருகன் கேட்டுக்கொண்டார்.
மேலும் பல்வேறு அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது news eighteen Tamil Nadu.